சன் டிவியில் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது சுந்தரி சீரியல். இந்த சீரியலில் கருப்பு தேவதையாக மின்னிக் கொண்டு வருகிறார் சுந்தரி என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் gabriella. படிப்பறிவே இல்லாத சுந்தரியை வசதியான வீட்டு பையனுக்கு வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைக்க அந்த கணவனால் படும் பாடு, அதன் பிறகு எல்லா பிரச்சனைகளிலுமிருந்து எப்படி மீண்டு வருகிறாள் என்பதுதான் சுந்தரி சீரியலின் மைய கருத்தாகும். ஆரம்பத்தில் உலகறிவே தெரியாதவராக இருக்கும் சுந்தரி பின் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து இப்போது கலெக்டராக மாறி மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். இதில் கேப்ரில்லாவின் நடிப்பு அனைவரையும் ஈர்த்துள்ளது. டிக்டாக் மூலம் பிரபலமானவர் தான் இந்த gabriella. அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சாம்பியன் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். அதில் காஞ்சனா கதாபாத்திரத்தில் நடித்து சிரிக்க வைத்தார். ஆனால் காமெடியில் ஜொலிப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் திடீரென்று சீரியல் பக்கம் குதித்தார். இவர் நடித்த முதல் சீரியல் தான் சுந்தரி. சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி வருகிறார். மேலும் ஹோம்லியான லுக்கில் பாவாடை தாவணியுடன் காணப்பட்ட gabriella இப்போது மாடர்ன் கேர்ளாகவும் மாறியிருக்கிறார். புது புது லுக்கில் காட்சியளிக்கும் கேப்ரில்லாவின் வீடியோ தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள், நல்ல நடித்து காசு வந்தால் போதுமே, இப்படி ட்ரெஸ்ஸை அளவை குறைத்து விடுவீர்களே என்று கிண்டல் அடித்து வருகிறார்கள். இருந்தாலும் இந்த மாதிரி தொடை தெரியும் அளவுக்கு gabriella போஸ் கொடுப்பது ரசிகர்களை கொஞ்சம் கடுப்படைய தான் வைத்திருக்கிறது. இருந்தாலும் இன்னமும் அவருடைய கெரியரை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவே gabriella எப்படியெல்லாம் போஸ் கொடுக்கிறார் என்றும் சிலர் கூறி வருகிறார்கள். உங்களுக்கு சுந்தரி சீரியலில் நடிக்கும் கேப்ரில்லாவை பிடிக்குமா? அவர்கிட்ட என்ன பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.